அதனால அரசியலுக்காக அவர் பிக் பாஸை இது பண்ணல. நம்மள மாதிரி ஆட்கள் இன்னைக்கு சொல்ற விஷயம் என்னன்னா, முதல்லயே அவர் இந்த விஷயத்தை பண்ணிருக்கணும். ஏன்னா கமல் மாதிரி ஒரு பெரிய ஒரு தக் லைஃப் முடிச்சிட்டாரு. தக் லைஃப் முடிச்ச உடனே வந்து இது ஆரம்பிக்கிறார். அடுத்து வந்து நம்ம டூ தௌசண்ட் எயிட்டீன் ஒரு மலையாள படம் பண்ணிட்டாருன்னா அந்த கம்பெனியில் அவர் முன்னாடியே சொல்லிட்டாரு.
ஆ
அவங்க வேற ஆள் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவர் அபிஷியலாக இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
இது இதனால
ஏன்னா லாஸ்ட் சீசனே பெருசாக எதிர்பார்ப்பு இல்லை. ஏன்னா அந்த கண்டஸ்டும் பெருசாக இல்லை, அவங்க அவங்க கொடுத்த அந்த கண்டென்ட்டும் பெருசாக இல்லை. அப்படிங்கிறதுனால லாஸ்ட் சீசனே எனக்கு கொஞ்சம் அவர் பேசுகிற முறை, அணுகுகிற முறை, அவங்க பேசுறத கேட்கறதுக்கு ஒரு ஒரு பக்குவம் வேணும்ல. ஒரு சின்ன பொண்ணு வந்து அவர்கிட்ட வந்து துடுன்னு பேசுது. இவருடைய அனுபவம் என்ன, இவருடைய வந்த லைனப் என்ன?
indian two வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சர்ச்சையாக போயிடுச்சு ஆக்சுவலாக. பட் பேக் டு பேக் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து இன்னொரு ஃப்ளாஷ் நியூஸ் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக நான் அதில் வந்து அஃபிஷியலாக வந்து வெளில போகிறேன்னு சொல்லியிருக்காரு. என்ன ரீசன் இது ஆக்சுவலாக?
இல்லை, indian 2 வந்து படம் சரியா போல. படம் சரியா போனதுக்கும் பிக் பாஸ்ல இருந்து ஒரு வெளியில போடுறதுக்கும் காரணம் கிடையாது. ஒரு ஆறு மாதம் வந்து அவர் அமெரிக்கா போறார். அமெரிக்காவில் போய் அவர் அந்த கேஹெச்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. ஆல்ரெடி அந்த கம்பெனி அங்கே பிரான்ச் இருக்கு. இடையில போயிட்டு வருவார். வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மாசம் அமெரிக்கா போய் இருந்து வருவார். இந்த மாதிரி ஒரு ஆறு மாதம் அங்கே இருக்கிறதாக ஒரு பிளான் வச்சிருக்கிறார். அதனால அமெரிக்கா போறதுனால பிக் பாஸ் இங்கே கரெக்டாக அதை கண்டஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கார். ஏழு வருடம் நான் வந்து இதோட ட்ராவல் பண்ணிட்டேன், பலரையும் உங்கள் வீட்டில் வந்து சந்திச்சிருக்கிறேன், எனக்கு சினிமா சம்மந்தப்பட்ட சில வேலைகள் இருக்கிறதுனால இந்த நிகழ்ச்சியை தொடர முடியாது அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அதுதான் இன்னைக்கு கொடுத்த அறி அறிக்கை. இதுக்கு பின்னாடி என்னன்னா அவ அவருடைய பர்சனல் வேலைகள், வேற ஒன்றும் பெருசால பிரச்சனையெல்லாம் கிடையாது. பர்சனல் வேலைகள் அமெரிக்காவில் ஒரு ஆறு மாதம் இருந்து அவருடைய வேலையை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால அவர் இது வந்து இப்போ கியூட்டாக இருக்கார்.
அது முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பொலிட்டிக்கலில் இருக்கிறதுனால இந்த வருஷம் வந்து பிக் பாஸ்ல அவர் ப்ளே பண்ண மாட்டார்னு ஒரு மூணு நாலு மாசமாவே இது வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஏஐ டெக்னாலஜியை பற்றி அவர் படிக்க போறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது வாண்டடா பண்ண மாதிரியா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியே முடிவு பண்ணதா சார் ஆக்சுவலாக?
இல்லை, நீங்கள் ஏற்கனவே அரசியல் இருக்கிறதுனால பிக் பாஸ்ல அவர் கலந்துக்கல அப்படிங்கிறது ப்ராக்டிக்கலாக தப்பான விஷயம். ஏன்னா முன்னாடி அவர் கட்சி ஆரம்பிக்கிறப்பயே பிக் பாஸ்ல கலந்துக்கிட்டார். அவர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆரம்பிக்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட அந்த நாலு வருஷம் வந்து ஏழு வருஷம் அதுக்கு முன்னாடி இருந்து பிக் பாஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் அவர் பிரச்சாரத்துக்கு போனாலும் இந்த பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஒரு பக்கம் பிரச்சாரத்துக்கு போனாலும் ஒரு பக்கம் வந்து பிக் பாஸ் அவர் விட விடாம பண்ணிட்டு இருந்தார். அங்கே ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அமெரிக்காவில் ஒரு ஆறு மாதம் தங்கி சில கோர்சஸ் படிக்க போறாரு. அதே நேரத்தில் அவருடைய பிஸ்னஸும் அங்கே பண்ண பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காரு. அந்த பிஸ்னஸ்லையும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்றதுனால அவரால் தொடர்ந்து இந்த பிக் பாஸ்ல அவர் கலந்துக்கிற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால அரசியலுக்காக அவர் பிக் பாஸை இது பண்ணல. நம்மள மாதிரி ஆட்கள் இன்னைக்கு சொல்ற விஷயம் என்னன்னா, முதல்லயே அவர் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கணும். ஏன்னா கமல் மாதிரி ஒரு பெரிய ஒரு லெஜண்ட் நீங்கள் தமிழ் சினிமாவில் கொண்டு வந்திருக்கக்கூடிய எல்லா டெக்னாலஜியும் அவரால் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆவிட் எடிட்டிங் மகாநதி படத்தில் கொண்டு வந்து வைக்கிறார். அது வரைக்கும் வந்து ஃபிலிமில் தான் வந்து எடிட் பண்ண ஷூட் பண்ணுவாங்க. அதை மூவியாலயன்னு ஒரு மிஷின் இருக்கும், அதில் ஃபிலிமை போட்டு அதை மார்க் பண்ணி கட் பண்ணி எடிட் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் கம்ப்யூட்டரில் எடிட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து வைக்கிறார். அப்போ யாருக்குமே பெரும்பாலும் தெரியல. பல பழைய எடிட்டர்கள் வந்து அதை அடாப்ட் ஆக முடியாமல் அந்த ஃபீல்டை விட்டே போனவங்களாம் இருக்கும், எனக்கு தெரியும் நிறைய பேர். அப்போ ஃபிலிமை வந்து ரிவர்ஸ் டெலிசிரின்னு ஒரு டேப்பில் கன்வெர்ட் பண்ணி அதை வந்து எங்க வேணுமோ அதை மார்க் பண்ணிட்டு அந்த மார்க்கு அந்த டைம் கோடை வச்சு நெகட்டிவ் கட் பண்ணுற ஒரு புது மெத்தேடை கொண்டு வந்தார். ஹாலிவுட்ல பண்ணதை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து மகாநதி படத்தை அவர் தான் முதல்ல செஞ்சு காட்டுறாரு. அப்போ அதுக்கு பிறகு தான் நம்ம எல்லாருமே இன்னைக்கு அந்த ஆவிடா இருக்கட்டும் எஃப்சி பேப்பர் ஒர்க் பண்ணுறோம் எடிட்டிங். அது முதல்ல கொண்டு வந்தது, கொண்டு வந்து அதை ட்ரெயின் பண்ணி அதை அந்த இதுக்கு வந்து கொடுத்தது வந்து கமல் தான். அதே மாதிரி டிஜிட்டல் கேமரா மும்பை எக்ஸ்பிரஸ்னு ஒரு படத்துக்கு அவர் தான் வந்து டிஜிட்டலில் படம் பண்ண முடியும், ஃபிலிம் இல்லாமே படம் எடுக்க முடியும்னு ஒரு எடுத்து அதை ஸ்க்ரீன் பண்ணி காமிச்சது. இப்படி ஏகப்பட்ட டெக்னாலஜி, மேக்கப்பாக இருக்கட்டும், எல்லா விதமான டெக்னாலஜியும் வெளிநாடுகளில் வந்ததுன்னா முதல்ல இந்தியாவில் கொண்டு வந்து இறக்கி அதை வந்து இவர் வந்து காமிச்சது வந்து கமல். அதே மாதிரி ஏஐ பற்றியும் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறாரு. இதெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய சினிமாவில் இருக்கக்கூடிய இரு இயக்குநர்கள், சினிமாவில் வர வரணும்னு நினைக்கக்கூடிய உதவி இயக்குநர்களுக்கு இது ஒரு பாடம். அறுபது வயசுக்கு மேலே இன்னைக்கு எழுபது வயசு ஆகும்போது அவருக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறார். சினிமாவை ஒரு லைஃப்ல ஒரு ஒரு பார்ட்டாவே நினைச்சிருக்காரு, ஒரு பேஷனாகவே பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு அந்த வயசுல போய் அதை கத்துக்கணும், இங்கே கொண்டு வந்து வைக்கணும், சினிமாவில் புதுசு புதுசாக ஏதாவது பண்ணணுங்கிற அந்த ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா, அதனாலதான் அவர் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா இன்னைக்கு சினிமாவில் அந்த இடத்துல நிற்கிறார். இன்னைக்கு இருக்கக்கூடிய இயக்குநர்கள் என்ன பண்றாங்க, ஏதாவது ஒரு ஹாலிவுட் படத்தை சுடுறது, ஒரு ரெண்டு படத்துல வந்து செட்டில் ஆயிரணும் வாழ்க்கையில நினைக்கிறது, அதனால தயா தயாரிப்பாளரை காலி பண்றது ஒரு சில இயக்குநர்கள். ஆனால் கமல் மாதிரி ஆட்கள் சம்பாரிச்சு சம்பாரிச்சு சினிமாவிலே தான் போடுறாங்க. ஒரு படத்துல நடிப்பாரு, அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து ராஜ்கமல் பிலிம்ஸ் படத்தை போடுவாரு, நடிப்பாரு, ஓடுது ஓடலை, ஆனால் அந்த படம் வந்து ஒரு புதிய புதிய ஒரு எக்ஸ்பெரிமெண்டா இருக்கும், ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு லெஜெண்ட் வந்து நம்மள மாதிரி ஆட்கள் வந்து பிக் பாஸ் போய் கலந்துக்கிறது வந்து ஒரு புதுசாக வரக்கூடிய ஆட்கள், சின்ன சின்ன பசங்கள்லாம் வர்றாங்க, அவங்களுக்குலாம் வந்து அவர்கிட்ட எப்படி கம்யூனிகேட் பண்றது கூட தெரியல. சில பேர் உள்ள வர வந்து பேசுகிற பேச்செல்லாம் வந்து ரெண்டு மூணு எபிசோட்ஸ் எல்லாம் பார்த்தோம், ரெண்டு மூணு சீசன்லாம் நமக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. கமல் மாதிரி ஒரு பெரிய ஒரு ஜீனியஸ் வந்து இந்த நிகழ்ச்சியை போய் கோஸ்ட் பண்ணணும், அது இவங்களோட ஈக்குவலாக உட்காந்து பேசி, அந்த ஈக்குவல்னா வந்து நான் வேற பார்சியாலிட்டி சொல்ல, அந்த ஏஜ் சொல்றேன், அவங்களுக்கு மெச்சூர் இல்லாம சில விஷயங்கள் பேசுறாங்க, அதெல்லாம் அவர் கேட்டு அதை நிகழ்ச்சியை நடத்தணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. அது நிறைய கமல் ரசிகர்கள் வந்து சொல்லிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி நிகழ்ச்சி அவர் ஏன் நடத்தணும் அப்படின்னு. அது இன்னைக்கு நடந்திருக்கு. அது வந்து அவரே ஒரு சில காரணங்களால அதுல இருந்து வெளியில வந்திருக்கிறாரு. இது உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான்.
கடந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மாயா டீமுக்கு சப்போர்ட் பண்ண உடனே ரொம்ப மோசமாக ரோஸ்ட் பண்ணாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் நடுநிலையாக நடந்துக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விமர்சனம்லாம் வந்தது சார். அப்பவே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, கமல் சார் வந்து அடுத்த இதுல வராதீங்க அப்படிங்கிற மாதிரி கோவமா பேசிட்டு இருந்தாங்க.
எதுவுமே வந்து தற்செயலா யாரும் எந்த முடிவும் எடுக்க முடியாது. அது வந்து நீங்க ஒரு டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நீங்க ஒரு டீமுக்கு ஆப்போசிட்டா இருங்க, உள்ள ரெண்டு டீமா இருக்குங்க அப்படின்றதெல்லாம் வந்து நிகழ்ச்சியை வந்து ஒரு ஒரு பூஸ்ட் பண்றதுக்காக பண்ணப்பட்ட விஷயம் தான். ஏன் அவர் நினைச்சா இருந்தாருன்னா அந்த பிரச்சனையை அங்க வேற பக்கம் டைவர்ட் பண்ணிருக்கலாம், சப்போர்ட் பண்ணிருக்கலாம், இல்லாட்டி அந்த விஷயத்தை ஸ்டாப் பண்ணிருக்கலாம். நிகழ்ச்சியை வந்து ஒரு பூம் பண்றதுக்காக பண்ணப்பட்ட விஷயம். ஆனா அதுக்கும் இப்போ உள்ள அவர் வெளியே வெளியேறினதுக்கு காரணம் அது காரணம் கிடையாது. அவர் பர்சனலா சில வேலைகள் இருக்கு, தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறதுனால பண்ண முடியல அந்த நிகழ்ச்சியை.
இப்போ கமல் வெளியில போயிட்டார்ல சார், அவருக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா வேற யார் வந்து இந்த ஷோ பண்ண போறாங்க?
இல்லை, இது வரைக்கும் யாருங்கிறது கன்ஃபார்ம் பண்ணல. பலர் டைம் பேசிட்டு இருக்கிறாங்க, யாரும் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. அப்படிங்கும்போது பல பேர் அடிபடுது. பிரகாஷ்ராஜ் சொல்றாங்க, நிறைய பேர் அடிபடுது. அந்த மாதிரி யாரும் இது வரைக்கும் இன்னும் கன்ஃபார்மாக ஆத்தரைஸாக சொல்லல, பல டைம் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கமல் சார் இல்லாதப்போ சிம்பு சார் பண்ணியிருந்தாரு. அது வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவில் பேசப்பட்டது, நல்லா இருக்கு, அவருக்கு பதில் இவர் பண்ணது வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கு அப்படின்னாங்க. சிம்புவும் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸோடைய மிகப்பெரிய ஃபேவரட், அவருக்கு அது பிடிக்கும். ஸோ அதனால நம்ம கேட்குறோம்.
இல்லை, சிம்பு பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் சிம்புடைய லைனப் எப்படின்னா, இப்போ இமீடியட்டா தக் லைஃப் முடிச்சிட்டாரு. தக் லைஃப் முடிச்ச உடனே வந்து இது ஆரம்பிக்கிறார். அடுத்து வந்து நம்ம டூ தௌசண்ட் எயிட்டீன் ஒரு மலையாள படம் பண்ண டேரக்டர் ஜூட் ஆண்டனி ஜோசப்னு படம். அந்த படம் ஏஜிஎஸ்க்காக பண்றாங்க, பெரிய பட்ஜெட் படம். அந்த படம் அக்டோபர் நவம்பர் அந்த படம் ஷூட்டிங் ஆரம்பிக்க போறாங்க. அதனால அவர் லைனப் பெருசா இருக்கு. அதனால சிம்பு பண்ண மாட்டாருங்கிறதான் இப்போ உள்ள நிலைமையா இருக்கு.
ஏன்னா வந்து இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு நாள் தானே டைம் எடுப்பாங்க. சாட்டர்டே கூப்பிட்டு வந்துட்டு ரெண்டு நாள் ஷூட்டை ஒரே நாளில் எடுத்துருவாங்க. அப்போ இது பாசிபிலிட்டி இல்லை சார், அதுக்கு தான் கேட்குறேன்.
இல்லை, இப்போ வரைக்கும் அந்த மாதிரி யாரையும் கமிட் பண்ணல. யாரும் பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ நிறைய பேர்கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தான் தகவல் சொல்றாங்க. இப்போ வரைக்கும் யாரையும் கூட கன்ஃபார்ம் பண்ணல.
ஏன்னா வந்து சூர்யா பேரும் வந்து அடிபட்டது ஒரு காலத்துல, அதுக்கப்புறம் ரம்யா கிருஷ்ணன் வந்து உள்ள வந்து பண்ணாங்க. ஸோ இவங்கெல்லாம் இருக்கும்போது அப்புறம் சரத்குமார் சாருடைய பேர் கூட பட்டுச்சு, அடிபட்டது. ஸோ அதனால தான் நான் கேட்குறேன் நான்.
இல்லை, யார் வந்தாலுமே அந்த இடத்த ஃபுல் பண்ண முடியாது. ஏன்னா அவர் ஒரு பிராண்ட் பண்ணி வச்சுட்டாருங்க. அதை வந்து யாரும் ஃபுல் பண்ணுவாங்களான்னு தெரியல. சிம்பு ஓரளவுக்கு அதை ஃபுல் பண்ணாருங்க, ஓரளவுக்கு இருந்தது. பல பேரும் அடிபடுறது. நீங்க சொல்ற எல்லா பேருமே அந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்க. அவங்களுடைய டேட்டு, சம்பளம், பல விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பேசி யாருன்றத சீக்கிரத்துல முடிவு பண்ணிடுவாங்க.
ஏன்னா இப்போ சிம்பு சாரும் கமல் சாரும் ஒரே படத்துல தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்களா சொல்றாங்க. ஒருவேளை கமல் சார் சிம்புவை ரெஃபர் பண்றதுக்கான நிறைய விஷயம் இருக்குல்ல.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கு. சிம்பு ரெஃபர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்பு வர்றதுக்கும் கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி சிம்பு வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா அவருடைய லைனப் இப்போ ஃபுல்லா இருக்கிறதுனால வருவாராங்கிறது ஒரு சின்ன டவுட் இருக்கு. ஏன்னா இப்போ இந்த படத்தை டப்பிங் போயிட்டு இருக்கு, இந்த படம் திருப்பி ஒரு ஒரு பேஜ் ஒர்க் ஷூட்டிங் போக போறாங்க, அடுத்த படம் ஆரம்பிக்க போறாரு, அவர் பிப்ரவரி இன்னொரு படம் ஆரம்பிக்க போறாரு. அவருடைய லைனப்பும் ஃபுல்லா இருக்கு. ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி கமல் அவர் ரெஃபர் பண்ணியிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஏன்னு கேட்டிங்கன்னா பிக் பாஸ்குள்ள வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இன்னும் எல்லா இடத்துலையும் போய் ரீச் ஆவாங்க, வீட்டுக்குள்ளே போய் ரீச் ஆவாங்க. சினிமாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவ் மீடியாவாக இருக்குது. ஆனால் பிக் பாஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு ஒரு மாஸ் மீடியா மாதிரி தான் அது. எல்லாருக்கிட்டுமே அங்கே சல்மான் கான்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க பண்ணியிருப்பாங்கன்னு. ஸோ அவங்க நெக்ஸ்ட் லெவல் தான் போவாங்க. அதை வச்சு நான் சொல்கிறேன்.
இல்லை, அது வாய்ப்பு இருக்கு. நீங்கள் கமல் சார் ரெஃபர் பண்ணியிருப்பாரு. ஆனால் சிம்புடைய இருக்க சொன்ன மாதிரி லைனப் பெருசாக இருக்கிறதுனால அவர் டேட்டு மற்ற விஷயங்கள்லாம் வந்து பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஆனால் இப்போ வரைக்கும் யாரையும் ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணல அவங்க.
பிக் பாஸ்ல மிகப்பெரிய அளவில் அவருக்கு சேலரி கொடுத்தாங்க, நூறு கோடி மேலெல்லாம் சொல்றாங்க, இது உண்மையா சார்?
இல்லை, பெரிய சேலரி கொடுத்தாங்க. நீங்கள் நூறு கோடிலாம் கிடையாது, நல்ல ஒரு சேலரி. ஒரு எபிசோடுக்கு ஒரு கோடி ரூபா அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 தகவல் சொல்கிறாங்க. ஒரு ஒரு சனி ஞாயிறு ரெண்டு நாள் ஷூட்டு, அந்த அதுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே சம்பளம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் நீங்கள் சொல்கிற மாதிரி நூறு கோடிங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு நாள் நடந்திருக்கும். நூறு நாளில் எத்தனை வாரம் அப்படின்னு பார்த்துங்க, அந்த அத்தனை அத்தனை கோடி வரும், அவ்வளோதான். நூறு கோடிங்கிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை.
இப்போ இந்த நியூஸ் வந்து நான் எதுக்காக நான் ஹைலைட்டாக கேட்குறேன் அப்படின்னா, இன்னும் டூ த்ரீ மந்த்ஸ்க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வர்றதுக்கான வேலைகள் நடக்க போகுது, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் லுக் வரப்போகுது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது இவர் வெளில போனோடனே டோட்டலாக எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடும்ல.
இல்லை, கொலாப்ஸ்லாம் ஆகாது. வேற ஒரு ஆங்கரை வச்சு கண்டினியூவாக அந்த கம்பெனி கொண்டு போவாங்க. அந்த சீசன் வந்து எல்லா இடத்துலையும் எல்லா லாங்குவேஜும் நடக்குது, தமிழ் மட்டும் கிடையாது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லா லாங்குவேஜும் நடக்குது. தமிழில் இது வரைக்கும் ஏழு வருஷமா பண்ணிட்டு இருந்தவர் வெளியில போறாரு. அப்படிங்கும் அதுக்கு ரீப்ளேஸ், அதை ஈக்குவல் பண்ணக்கூடிய ஒரு ஆளை கொண்டு வருவாங்க. சிம்பு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
அடுத்த சீசன்ல வந்து கனெக்ட் ஆவாரா இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே இதுல இருந்து வெளில போறாரா?
இல்லை, அடுத்த சீசன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு ஆறு மாசம் தான் அவர் இந்தியாவில் இல்லை அப்படிங்கிறதுனால அடுத்த சீசன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் எப்போ சார் ஸ்டார்ட் பண்ண போறாங்க? ஏன்னா இப்பவே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பிக் பாஸ் ஃபேன் பார்ப்பாங்களே, அதுக்காக.
இல்லை, பிக் பாஸ் வந்து இந்த இந்த முறை ஒரு மாசம் தள்ளி போகும். இப்போ எப்பவுமே வந்து உங்களுக்கு அந்த ஆகஸ்ட் செப்டம்பர்ல ஆரம்பிப்பாங்க. இந்த இது வந்து ஒரு மாசம் தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இது ரீசன் வந்து கமல் சார் தான்.
ஆமா ஆமா, அடுத்த ஒரு இது அவங்களுக்கு அடுத்து அதுக்கு ஈக்குவலான ஒருத்தரை செலக்ட் பண்ணணும் இல்லையா? அதனால அது கொஞ்சம் டிலே ஆகும். ஒரு ஒரு பத்து நாள் மேக்ஸிமம் ஒரு மாசம் அது டிலே ஆகும், அதுக்கு வாய்ப்பு.
ஏன்னா இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ட் லிஸ்டெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க மீடியாவில இருந்து, இவங்க கிட்டலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுலாம் உண்மைதானா?
ஆமா, கண்டஸ்டன்ட் பேசிட்டு இருக்காங்க. பட்டு இந்த இவர் மட்டும் கோஸ்ட் மட்டும் மாறி இருக்கு. அது கொஞ்ச நாள் வேற ஒருத்தரோட ரெடி பண்ண பிறகு மாற்றுவாங்க.
இந்த ஹோஸ்ட் எந்த டைமுக்குள்ள நம்ம எதிர்பார்க்கலாம் இந்த ஃபர்ஸ்ட் லுக் கூட?
இல்லை, ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம வெளியில வந்திருக்கிறதுனால நமக்கு தெரியுது அந்த கம்பெனிக்கு அவர் இல்லைங்கிறத ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாரு. ஆனால் அதனால அவங்க வேற ஒரு ஆள் தேடுற வேலைக்கு நடந்துட்டு இருக்கு. இப்போ லீகலாக அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான்.
அப்போ இது முன்னாடியே எடுத்த முடிவு தானா சார்?
ஆ, முன்னாடி எடுத்த முடிவு தான். அந்த கம்பெனியில் அவர் முன்னாடியே சொல்லிட்டாரு.
ஆ
அவங்க வேற ஆள் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவர் அபிஷியலாக இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
சரி, இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வர சீசனை வந்து மக்கள் எப்படி ரிசீவ் பண்ணிப்பாங்க?
இல்லை, அது கொஞ்சம் எதிர்பார்ப்பு குறைய தான் செய்யும். ஏன்னா கமல் அப்படிங்கிறத பார்க்கறதுக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருந்தது. அவர் இடத்த யாரும் ஃபுல் பண்ணவும் முடியாது உண்மையை சொல்ல போனால். அப்படிங்கும்போது எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் சீசனே பெருசாக எதிர்பார்ப்பு இல்லை. ஏன்னா அந்த கண்டஸ்டன்ட் பெருசாக இல்லை, அவங்க அவங்க கொடுத்த அந்த கண்டென்ட்டும் பெருசாக இல்லை. அப்படிங்கிறதுனால லாஸ்ட் சீசனே எனக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. இந்த முறை இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
லாஸ்ட் சீசன்ல வந்து இவங்க பக்கம் அவர் வந்து சரியா பேசல, இவங்க பக்கம் சரியா பேசல அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரிய அளவில் சர்ச்சையா போச்சு. அப்போ பல பேரோட ட்விட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் இந்த சீசன் அவருக்கு வந்து செட் ஆகல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ அந்த ஹேட்டர்ஸ்க்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹாப்பி நியூஸாக போயிடும்ல.
ஹாப்பி நியூஸாக இல்லை, அவருடைய ஹேட்டர்ஸ்க்கு ஹாப்பி நியூஸாக இருக்கலாம், அவருடைய ஃபாலோவர்ஸுக்கு வந்து ஒரு ஒரு சோகமான நியூஸாக இருக்கலாம், அவ்வளோதான். ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக தான் எடுத்துக்கிற முடியும்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ உடனே வந்து ட்விட்டரில் ஸ்டார்ட் ஆகிடும், உங்களுக்கே தெரியும் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் அவர் மேலே எவ்வளோ விமர்சனம் இருந்தாலும் அந்த ஸ்டார்டிங்ல இருந்து அவர் அந்த பண்ண விஷயங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் போய் நல்லா சேர்ந்துருக்குங்கிறது தான் உண்மை.
இல்லை, அவர் அந்த சின்ன வயசா இருந்தாலும் அவங்களை அவர் அவர் பேசுகிற முறை, அணுகுகிற முறை, அவங்க பேசுறத கேட்கறதுக்கு ஒரு ஒரு பக்குவம் வேணும்ல. ஒரு சின்ன பொண்ணு வந்து அவர்கிட்ட வந்து துரு துருன்னு பேசுது, இவருடைய அனுபவம் என்ன, இவருடைய வந்த லைனப் என்ன, ஆனால் அதை பொறுமையா கேட்குறாருல்ல, அந்த பொறுமை, பக்குவம், அந்த மெச்சூர் இருக்குல்ல, அந்த மெச்சூரிட்டி, அதெல்லாம் அடுத்து யார் அதை ஃபுல்லப் பண்ண போறாங்கன்னு தெரியல.
ஓகே சார், திரும்பவும் அந்த பிக் பாஸ் பற்றி ஏதாவது எக்ஸ்க்ளூசிவாக வந்துச்சுன்னா அடுத்த ஆங்கர் இங்கே யார் யார் கண்டஸ்டன் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத நெக்ஸ்ட் மீட்டில் பார்க்கலாம். நன்றி சார். எவ்வளோ?